குத்திட்ட ஓலையும் முத்திட்ட பதக்கமும் மூக்கிலே மூக்குத்தி ஜோதி மின்ன, தாருடன் மாலைகள் ஜருகுடன் சீலைகள் தகதகக்க ஜெயமங்களோ நித்ய சுபமங்களம். மங்கள தேவியே சிங்கார ரூபியே வைகுந்தலாடவே வந்ததாயே, நம்மள் குலரட்னமுத்திரங்கருட மார்மேலே நிறைஞ்ச வாழ்வு ஜெயமங்களோ நித்ய சுபமங்களம். பேரூர் இலங்கவே பெரிய தேரோடவே தெப்ப தேரோடவே ஜனங்கள் பார்க்கவே பச்சை படர்ந்திருக்கும் பாவரணம் பூண்டிருக்கும் பவளத்தால் ஆலாத்தி ஏந்தி நிற்க, பவளத்தால் ஆலாத்தி எடுக்க வந்தவங்க பாசமுள்ளோ சுவாமிநாதனுக்கு. முத்து படர்ந்திருக்கும் மூவரணம் பூண்டிருக்கும் முத்தாலே ஆலாத்தி ஏந்தி நிற்க, முத்தாலே ஆலாத்தி எடுக்க வந்தவங்க முகூர்த்தமுள்ளோ சுவாமிநாதனுக்கு ஜெயமங்களோ நித்ய சுபமங்களம். காலிலே சிறு சலங்கை கையிலே பிரித்தேஞ்சி இடுப்பிலே இடை சூடி எங்க துரைக்கு, தலையும் தலைப்பாகும் தாளம்பூ மேனிக்கு தானே வருவாள் எங்கள் தர்மதுரைக்கு ஜெயமங்களோ நித்ய சுபமங்களம். மல்லிகை மலரவே அழகு மல்லி செவந்தியே குண்டு மல்லி மறிக்கொழுந்தே கொடிய மல்லி, இந்திந்த மலர் வாசம் எங்கெங்கி வீசுதே மலை மேல் இருக்கின்ற ஆண்டவர்க்கு ஜெயமங்களோ நித்ய சுபமங்களம். விதவித நட்சத்திர வீதிகளாம் விளங்கும் பவளக்கல் தூணுகளாம் அம்ச கல்யாண ரூபங்களாம் அதிரச கல்யாண தீர்த்தங்களாம் பந்தல் அலங்கரித்து பசும்பொன்னால் நடை பழக்கி காவல் முடிராசருக்கும் கண்மணியால் தமயந்திக்கும் ஜெயமங்களோ நித்ய சுபமங்களம்.
16 தேங்காயை பாங்காக வைத்து அதிலொரு தேங்காயை அலங்காரம் செய்து வள்ளி தெய்வானையை இடதுபுறம் நிறுத்தி வடிவேல் முருகனை வலதுபுறம் நிறுத்தி பந்தல் அலங்கரித்து பசும்பொன்னால் நடை பழக்கி காவல் முடிராசருக்கும் கண்மணியால் தமயந்திக்கும் ஜெயமங்களோ நித்ய சுபமங்களம். வரகரிசி திருமுழகு வண்ணப்பூ நாடு வாராராம் துறமக்கள் காதவல்லி நாடு. அன்பிட்ட ராசாவை கும்பிட்டு அழைத்து ஆறுமுக கடவுளை கயிறாக திரித்து கைராணி பந்தலில் ராணியை நிறுத்தி சூரியனை பார்த்தொரு தேங்காய் உடைத்து ஜெயமங்களோ நித்ய சுபமங்களம்.